சார், நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், ஆரம்ப கல்வி காமராஜர், உயர்கல்வி கருணாநிதி, இப்போ டெக்னிக்கல் எஜுகேஷன் இந்த இதிலெல்லாம் ரிசர்ச் ஆய்வு இதெல்லாம் வந்து ஸ்டாலின் இதில் நடக்குது அப்படின்னு திராவிட மாடல் பேசிக்குது. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பல்கலைக்கழகங்களில் நிதி இல்லை அப்படிங்கிறதுனால இன்னும் அங்கே வேலை செய்யக்கூடிய பணியாளர்களுக்கு ரெண்டு மூணு மாதம் சம்பளம் கொடுக்க முடியாத அளவுக்கு கூட இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டு வந்திருக்குது. இதை எப்படி பார்க்குறீங்க?
நீங்கள் ஆரம்பக்கல்வி காமராஜர், பட்டப்படிப்பு என்ன சொன்னீங்க? கருணாநிதி.
கருணாநிதி உயர்
நோ, அப்படி சொல்லக்கூடாது. நம்ம மேயர், முன்னாள் மேயர், தற்பொழுதைய ஹெல்த் மினிஸ்டர் மா சுப்பிரமணியத்துலேருந்து எல்லாரும் உங்களை கடிச்சு வச்சிருவாங்க, ஜாக்கிரதையாக பேசுங்க. கலைஞர் அப்படி தான் நீங்கள் அவங்களுக்காக சொல்லணும். அவங்க தான் வந்து கருத்துரிமை, இந்த க நீங்கள் வந்து மாற்று கருத்து சொல்கிறதுக்கும் உங்கள் பக்கம் நாங்கள் நிற்போம் அப்படின்னு உருட்டுற திராவிட முன்னேற்ற கழகம். நீங்கள் கருணாநிதின்னு சொல்லி பாருங்கள், எப்படி கடிச்சு வைப்பாங்க, எப்படி பிராண்டுவாங்கங்கிறதுக்கு.
அது அவர் பேர் இல்லையா?
தட்சிணாமூர்த்தின்னு தான் நம்ம சொல்லணும் ஆக்சுவலாக. சரி, பேரை மாற்றிக்கிட்டாரு. இப்போ எப்படி செல்வ பெருந்தகை? எனக்கு கூட அதனால தான் இனிமேல் நீங்கள் வந்து கருணாநிதி செல்வ பெருந்தகைன்னு சொல்லும்போது இனிமேல் எல்லாரும் என்ன கண்ணியமிக்க ஜெயராமர் அப்படின்னு சொல்லுங்களேன். ஏன் என்ன கேடு உங்களுக்கு? அவங்களெல்லாமே அப்படி சொல்லும்போது நான் ஊர் பணத்தை திருடலை, நான் எந்த லஞ்ச ஊழல் வழக்குலையும் இன்னும் இந்த நிமிஷம் வரைக்கும் நான் மாட்டலை. அப்படி இருக்கும்போது நீங்கள்லாம் என்ன என்னமே வந்து கண்ணியமிக்க ஜெயராமர்னு சொல்லாமே. அதனால் இவங்க வந்து ஒரு ஃபேசிச மனோபான்மை இவங்களுக்கு. நீங்கள் அதனால தான் சொன்னேன், இனிமேல் கலைஞர்னு திமுக காரங்களுக்கு நேராக சொல்லி பழகுங்க. பட்ட மேற்படிப்புக்கு ஆராய்ச்சி படிப்புக்கு மு க ஸ்டாலின். அது வந்து இந்த பொய்யிலே பிறந்து பொய்யிலே வளர்ந்து பொய்யையே வாழ்க்கை முறையாக கொண்டு வந்தது திராவிட மாடல். இதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு உதாரணம் சொல்கிறேன். இந்த டிஎன்சி இதில் டிஎன்பிஎஸ்சி எக்ஸாமில் தெற்காசியாவின் சாக்ரடீஸ் யார் அப்படின்னு, அதாவது அவங்க வந்து அப்படி ராமசாமியை ஈவேராவை அப்படி பிம்பத்தை கட்டமைக்கிறாங்களாம்.
யுனெஸ்கோ விருது.
அந்த யுனெஸ்கோ விருது நானே அடுத்தது சொல்லலான்ட்டு இருந்தேன். ஏன் எனக்கு என்ன இதுன்னா, ஏன் இவரை வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு நிறுத்திட்டாங்கன்னு தெரியல. இவர் தான் ஐன்ஸ்டீனுக்கே விஞ்ஞானத்தை கற்றுக் கொடுத்தார், இவர் தான் பெர்னாட்ஷாக்கே தத்துவத்தை போதிச்சார், இவர் தான் சாணக்கியனுக்கு சாஸ்திரங்களையே தர்ம சாஸ்திரங்களையும் யுத்த சாஸ்திரங்களையும் இவர் தான் சாணக்கியனுக்கே இவர் தான் ராமசாமி தான் போதிச்சார். இப்படிலாம் சொல்லி இவங்களுக்கு ஒரு சுயன்பம் அடைஞ்சிக்கலாம்ல. ஏன் அதை வந்து தெற்காசியாவின் சாக்ரடீஸ் அப்படின்னு அதோட நிறுத்துவானே? ஏன் அவரை வந்து யுனெஸ்கோ அவார்டோட, அது ஒரு அசிங்கம். அந்த யுனெஸ்கோ கிளப்புன்னு எவனோ ஒருத்தன் வச்சு நான் கூட உங்களுக்கு கொடுக்கலாம், உங்களுக்கு என்ன யுனெஸ்கோ அவார்டு, நான் யுனெஸ்கோ தங்க அவார்டு தங்க செயினே உங்களுக்கு போடுறேன் நான். அந்த அளவுக்கு இவங்க புழுகி அவமானப்படுறது தான் மிச்சம். இதில் வந்து இப்போ அடுத்து இதில் உருட்டு பாருங்கள், எல்லாத்தையும் சிதைக்க வேண்டியது, நல்லா இருக்கிற சிஸ்டமை கொலாப்ஸ் பண்ணிவிட்டு நாங்கள் சூப்பராக வச்சுருக்கோம்னு சொல்ல வேண்டியது. ஹையர் எஜுகேஷன் மினிஸ்டரு அவருடைய கேஸை பற்றியும் அவருடைய மனைவியோட திரும்பியும் ஜெயிலுக்கு போயிடக்கூடாதுங்கிற பதட்டத்தில் அவர் அவருக்கு வந்து அவரை பற்றியே சிந்திக்கிறதுக்கு நேரம் இல்லை.
பாருங்க, கர்மாங்கிறது எவ்வளோ ஒரு கொடூரமாக தாக்குது பாருங்க. போயா அப்படின்னு கவர்னரை பார்த்து சொல்லுவார். கவர்னர் ரஜினிகாந்தை விட ஸ்டைலிஷாக ஏஞ்சி வெளில வரதை பார்த்துருப்பீங்க. ஆனால் அதனால் கவர்னர் வந்து தனக்கு ஒரு அவமானம்னோ என்ன தான் சிறுமைப்படுத்தப்பட்டதாவோ அவர் நினைக்கல. அவர் இன்னி வரைக்கும் இயல்பாக இருக்கார்.
அவர் பொன்முடியாக ஆர்எஸ் பாரதி சொல்கிற மாதிரி இப்போ நினச்சிட்டு போயிட்டார்.
போய் கலந்து போயிட்டார் அவர், போடா பிச்சைக்கார பையலைங்கிற மாதிரி.
இல்லை, கண்ட கண்ட அவர் சொன்னார்ல, இப்போ கண்ட கண்ட
அது நம்ம கிட்டத்தட்ட அந்த மாதிரி தான் இதாகிடுச்சு. ஆனால் இந்த அமைச்சருக்கு அந்த தன்னுடைய மந்திரி சபையில் என்னென்னலாம் செய்யணுங்கிறத பற்றி கொஞ்சம் கூட சிந்தனையே இல்லாமல் இதை ஒரு அட்வான்டேஜாக அந்த செக்ரட்டரியும் எடுத்துக்கிறாருன்னு ஒரு பேச்சு இருக்குது. ஒரு சாரர் என்ன சொல்கிறாங்க, ஹையர் எஜுகேஷன் செக்ரட்டரியாக இப்போ இருக்கக்கூடியவர், நான் பேரை சொல்ல விரும்பலை, அவர் வந்து நீங்கள் அவர்கிட்ட போய் ப்ராப்பராக ஒரு விஷயத்தை கம்யூனிகேட் பண்ணிங்கன்னா தெளிவாக செய்கிறாருன்னு ஒரு சாரர் சொல்கிறாங்க. இன்னொரு சாரர் இந்த அமைச்சரோட இயலாமையை அவர் பயன்படுத்திக்கிறாருன்னு சொல்கிறாங்க. மொத்தம் எதாக இருந்தாலும் ஒரு ஆளுமை மிக்க ஒரு தலைமை இல்லாத ஒரு வெற்றிடமாக தான் இப்போ அந்த ஹையர் எஜுகேஷன் இருக்குது. அதோட விளைவு எங்கே வருது அப்படின்னா, மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் உங்களுக்கு வைஸ் சான்சலர் கிடையாது. அங்கே உள்ளுக்குள்ளே அந்த ஸ்டாஃபுக்கிட்டேயும் ஒரு கோஆர்டினேஷன் இல்லாமல் எங்கே நிறையா இடங்கள்ல ஸ்டாஃபும் ஒரு சில இடங்களில் எக்ஸஸ் ஸ்டாஃபு, வேறு சில இடங்கள்ல அதுக்கு ஏற்ற ஆளும் இல்லை. இந்த மாதிரி ஒரு அலங்கோலம். வேலூர் திருவள்ளூர் பல்கலைக்கழகம் அங்கே போனீங்கன்னா அதில் வந்து ஒவ்வொரு யூனிவர்சிட்டியும் இதை வந்து மே மாதம் துக்ளக்கில் காயத்ரி அப்படின்னு சொல்லி பிஜேபியில் இருக்காங்களே அந்த அம்மா டாக்டர் காயத்ரி கல்வியாளர், அவங்க என்ன எழுதியிருக்காங்க, ஒரு ரெண்டு பக்கத்துக்கு கட்டுரை வந்திருக்கு. அதை படித்தாலே அந்த ரெண்டு பக்க கட்டுரையை படிக்கும்போதே நம்மளுக்கு அவ்வளோ அதிர்ச்சியாக இருக்குது. அவங்க அதில் குறிப்பிடுறாங்க, வேலூரில் இருக்கக்கூடிய திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில் போஸ்ட் கிராஜுவேட்டுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இருபத்தி மூணில் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணில் தேர்டு செமஸ்டர் எக்ஸாம் நடந்திருக்கு. சரி, அது நடக்கிறது, ஆனால் அதில் என்னடா உனக்கு பிரச்சனை அப்படின்னு பார்க்குறவங்க நினைக்கலாம். ஆனால் அதுக்கு கொஸ்டின் பேப்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நடந்த எக்ஸாம் கொஸ்டின் பேப்பரை அப்படியே திரும்பி ரீப்ரிண்ட் பண்ணி ஸ்டூடெண்ட்ஸுக்கு கொடுத்துருக்காங்க. இதை படித்து பார்த்த உடனே எல்லாருக்கும் மயக்கம் வராத குறைவு. சரி, இது இந்த மாதிரி தான் திருட்டுத்தனத்தை பண்ணாங்க, ஸ்டூடெண்ட்டை ஏமாத்துறாங்க, கல்வியாளர்களை ஏமாத்துறாங்க அப்படின்னா அந்த எக்ஸாமையும் இன்ஸ்டால்மெண்ட்டில் கண்டக்ட் பண்ணியிருக்காங்க. இது இந்த இதில் திருவள்ளூர் பல்கலைக்கழகத்தில். நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்தில் அங்கேயும் அலங்கோலம். அதே மாதிரி திருச்சி பாரதிதாசன் பல்கலைக்கழகம், கோயம்புத்தூர் பாரதியார் பல்கலைக்கழகம், எல்லா இடங்கள்லையும் சம்பளம் கொடுக்கறதுக்கு கூட வக்கு இல்லாமல் இதில் என்ன ஆகுது, நான் சொல்கிறது கடுமையான வார்த்தைன்னு நீங்கள் நினைக்கலாம். ஆறு மாதத்துக்கு ஒரு தடவை ரெண்டு மாதம் சம்பளம் கொடுக்கறது, அதுக்கப்புறம் ஒரு ஒரு மாதம் எந்த சம்பளமும் வராது, அதுக்கப்புறம் அந்த ஒரு மாத சம்பளத்தை கொடுக்கறது. இந்த மாதிரியே அவங்க கிட்டத்தட்ட அந்த பல்கலைக்கழகங்களுக்கு துணைவேந்தர் பல்வேறு பல்கலைக்கழகங்களில் துணைவேந்தருக்கும் வேந்தருக்கும் ஒரு கோஆர்டினேஷனே இல்லாத அளவுக்கு பிரச்சனையை உருவாக்கி இருக்கிறது திராவிட மாடல். அதே மாதிரி பல்கலைக்கழகங்களுக்கு கொடுக்க வேண்டிய நிதியும் ஒழுங்காக கொடுக்காம இந்த ஸ்டாலின் தலைமையிலான இந்த திராவிட மாடல் அரசு பல்கலைக்கழகங்களையும் வஞ்சிச்சு பல அதோட அதை கிட்டத்தட்ட நிலைக்குலைய வச்சுட்டாங்க. அந்த ரெண்டு பக்க ஆர்டிக்கிளை படித்தா இப்போ இன்றைக்கி அதோட எஃபெக்ட் தெரியாது. நீ நம்ம அந்த அந்த ரெண்டு பக்கத்து ஆர்டிக்கிள் அந்த காயத்ரி டாக்டர் காயத்ரி கல்வியாளர் அவங்க எழுதினதை படித்தா இன்னும் அஞ்சு வருஷம் கழித்து இதில் படித்து வெளியில் வர மாணவர்களோட தரம் எந்த அளவுக்கு இருக்கும் அப்படிங்கிறதான் அந்த இந்தியன் டூவில் அந்த அப்பண்டிசிட்டிஸுக்கு முதுகில் ஆப்ரேஷன் பண்ணுறேன் அப்படின்ட்டு யூடியூப் பார்த்து தேடுற கதையாக இருக்கும். அந்த கதையாக தான் இவங்க இந்த மாணவர்கள் வெளியில் வரும்போது, ஏன்னா பெரும்பாலான ஆர்ட்ஸ் அண்ட் சயின்ஸ் காலேஜில் இவங்களுக்கு கோஆர்டினேஷனும் கிடையாது. இன்ஜினியரிங் காலேஜ் அஃபிலியேட்டட் இன்ஜினியரிங் காலேஜஸ்லேயும் ஒரு அட்மினிஸ்ட்ரேட்டிவ் விஷயத்தில் எந்த விதமான கவனமும் கிடையாது.
சமீபத்தில் ஒரு செய்தித்தாளில் வந்த செய்தி என்னென்னா, காமராஜர் யூனிவர்சிட்டியில் ரெண்டு மூணு ஸ்ட்ரீமே எடுத்துட்டாங்க. அதாவது பட்டய படிப்பு, ப- பட்டப்படிப்பு இல்லை, பிஎஸ்சி எடுத்துட்டேன்.
மூணு நாலு மூணு நாலு கோர்சஸே எடுத்து ஏன்டா எடுத்தீங்கன்னா அவங்க அங்கே ஸ்டாஃப் வேணும், அதுக்கு இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் வேணும், அதனால அதை சொல்லாமல் வேறு வேறு காரணங்களை சொல்லி தென்னை மரத்தில் இந்த பசுமாட்டை கட்டலாம் அப்படின்னு கதையை முடிச்ச
நீங்கள் இதை பேசாமல் இதை சேரலாமே அப்படின்னு அவங்க வந்து தந்து.
அந்த மாதிரி கொண்டு போய் முடித்து இந்த கல்வியை நீங்கள் பாருங்கள், அட்மினிஸ்ட்ரேஷனையும் கொலாப்ஸ் பண்ணி தான் அண்ணாமலை ஒரு ட்விட்டரில் போட்டது பார்த்தோம். இப்போ அடுத்தது அடிப்படையாக இருக்கக்கூடிய கல்வி. ஆனால் இதுக்கு என்ன புருடா பாருங்கள், கருணாநிதியே பரவாயில்லைங்கிற அளவுக்கு ஸ்டாலின் இப்போ கொண்டு வந்து விட்டார். ஹெச் ராஜா சொன்னபோது Stalin is more than dangerous than கருணாநிதிங்கும் போது இந்த சுபவீ மாதிரி ஆட்கள்லாம் பார்த்தீங்களா இவர் தான் நமக்கு கிடைச்சார். அப்போவே எனக்கு அந்த ஒரு டவுட் வந்தது, சுபவீ ஒரு ஆளை பாராட்டுறார் அப்படின்னா கண்டிப்பாக அவங்க நல்ல மனிதர்களாகவோ நல்ல சிந்தனை உள்ளதாகவோ நல்ல அட்மினிஸ்ட்ரேட்டராகவோ இருக்க முடியாது. அதனால் இப்போ ஸ்டாலின் பாருங்கள், கருணாநிதி இருந்ததே பரவாயில்லைங்கிற அளவுக்கு கொண்டு போய் நிறுத்தியிருக்காருன்னா ஒரு கொடூரம். ஒரு இது இது வந்து தமிழ்நாட்டை வந்து இன்னொரு நாலஞ்சு வருஷம் கழித்து எந்த நிலைமையில வச்சிருக்க போகுது. இதுக்கு உடனே கல்வியில் சிறந்து விளங்குது தமிழ்நாடு, இதில் வந்து திராவிட மாடல் ஆட்சியில் தான் எல்லாம் சிறப்பாக இருக்குது இப்படின்லாம் தங்க ஃபூல்ஸ் பேரடைஸ்லேருந்து தங்களை தாங்களே பாராட்டிக்கிறவங்க என்ன பதில் சொல்ல போகிறாங்கன்னு நம்ம பார்க்கணும்.